ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம வேல்மாறல் என்ற மகா மந்திரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல அடுத்த வரி, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முளை அப்படின்னா அழகான மார்பு என்ற அர்த்தம் அல்ல. அது பரிபூரணமான அன்பு, முழு கருணை, தாய்மை உணர்வு நிறைந்த மிகவும் உயர்ந்த அன்பு. தாய் நம்மை பாதுகாக்க, நமக்கு அருளை தர அவள் எப்போதும் தயாபரியாக இருக்கிறாங்க. சிறுத்த இடை, தேவியினோட உடல் அமைப்பு மிகவும் அழகான மெலிந்த இடையும் மிக நளினமும் நிறைந்தவளாக இருக்கிறார்கள். வெளுத்த நகை, தேவியினுடைய புன்னகை முத்து போன்ற வெண்மை நிற பற்கள் ஒளிரும். அந்த புன்னகையில் பக்தனின் மனதில் ஒளியை பரப்பி இருளை களையும். பக்தர்களுடைய இருளை கலைக்கக்கூடியது தேவியினுடைய புன்னகை. கருத்த குழல், தேவியினுடைய கூந்தல் மேக அலைகள் போல பாயுமா. அந்த கூந்தல் அவளுடைய தெய்வீக அழகின் ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. சிவத்த இதழ், தேவியினுடைய உதடு சிவந்த நிறத்தை உடையது. அவளுடைய உதடுகளின் சிரிப்பினால் நம்முடைய சகல துக்கங்களையும் களைந்து விடுமாம். மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். மலையில் வாழக்கூடிய வள்ளி பிராட்டியின் விழிகு நிகராக விழிக்கு நிகராக இருக்கக்கூடியது அந்த வேல் அப்படின்னு சொல்லி இரண்டாவது அடியில வேலையும் வள்ளி பிராட்டியினுடைய அழகையும் வர்ணிக்கிறார்கள். அடுத்த அடி, சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். சொலற்கு அரிய, அதாவது சொல்லுவதற்கு அரிய, சொல்லப்பட முடியாத அளவுக்கு சிறப்பும் புகழும் பெற்றது இந்த மந்திரம். திருப்புகழ், திருப்புகழ் என்பது திரு என்பது மதிப்புமிக்க உயர்வு பெருமை, புகழ் என்பது கீர்த்தி நன்மதிப்பு மேன்மை. இந்த மதிப்புமிக்க மேன்மை பொருந்திய இந்த பாடலை பாடுபவர்களை அடுத்த பகை, நம்மை நோக்கி வரக்கூடிய பகை வேரோடு அழிந்து விடுமா. இந்த மகாமந்திரம் என்ற வேல்மாறல் நம்மளுடைய பகையை நீக்கிவிடும். எப்படி நீக்கும்னா, அதிகப்படியான நெருப்பு இரும்பை உருக்குவது போல பகை என்பது உருகிவிடுமா. அவர்கள் நம்மிடம் அறமும் தர்மமும் உயர்ந்து நிற்பதை பார்ப்பார்களாம். பகை பகைவர்கள் நம்மிடம் தெய்வீக உணர்வை காண்பார்கள். பாருங்க, இந்த திருப்புகழை, அதாவது இந்த மகா மந்திரம் என்ற வேல்மாறலில் நம்ம பாட பாட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் மறைந்து பகைவர்களுக்கு நம்மிடம் தெய்வீக உணர்வை காண்பிக்குமாம் இந்த மகாமந்திரம் என்ற வேல்மாறல். இந்த அருமையான பாடலை நம்ம தொடர்ந்து பாடுவோம். இப்ப அந்த ரெண்டு அடியையும் அந்த உம் ஃபர்ஸ்ட் அடியையும் நம்ம பாடுவோம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடலை இதோட சேர்த்து நம்ம பாடி இன்னைக்கு பழகுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.